இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் Tamil Nadu மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுது அப்படின்னு சொல்லி அக்கட்சியுடைய தலைவர் thirumavalavan தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இங்கே நமக்கு சந்தேகம் வரலாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மாநிலங்கள், அதாவது பிற மாநிலங்களில் போட்டியிடுற அளவுக்கு வந்து கட்டமைப்பு அங்கே உருவாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வி வரலாம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி பிற மாநிலங்களை, Tamil Nadu தாண்டி பிற நான்கு மாநிலங்களை போட்டியிடுறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு முதல் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அதாவது vck பிற மாநிலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அடிப்படை கட்டமைப்பை வந்து உருவாக்கி வச்சுட்டு இருக்காங்க, அதை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் முதல் காரணம். அதாவது இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்னால வந்து கடந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவில் தேர்தல் நடந்தது. அங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே vck காங்கிரஸுக்காக இறங்கி பிரச்சாரம் பண்ணாங்க. அதுவும் எங்க பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விசிகவுடைய அடிப்படை கட்டமைப்பு இருக்கிற பகுதிகளில் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏற்கனவே வந்து அங்க ஒரு அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்போ Tamil Nadu தாண்டி பிற மாநிலங்கள்ல எங்கெங்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அடிப்படை கட்டமைப்பை உருவாக்க முடியுமோ அங்கெல்லாம் தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதற்கான பணிகள்ல கடந்த சில வருஷங்களா இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்துல தான் வந்து இந்த மாநிலங்கள்ல தேர்தலில் இறங்குறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலா இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம், பானை சின்னத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்போ ஒரு கட்சி வந்து தேர்தலில் போட்டி போடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சின்னம் வந்து உறுதி செய்யப்படுறதுக்கு சில மூணு விதிகள் வந்து இருக்கு. அதாவது தேர்தல் ஆணையத்துடைய விதிகள் மூன்று இருக்கு. முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த கட்சி கடந்த தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கணும், இல்லை ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கணும், அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு எம்பி இருக்கணும். இந்த மூணுல ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அந்த கட்சிக்கு வந்து அதே சின்னத்தை திரும்ப கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் புதுசாக திரும்ப எங்களுக்கு அந்த சின்னம் வேணும் அப்படின்னு நம்ம பரிசீலித்தோம் அப்படின்னா அந்த சின்னத்தை யாருமே கோரலை அப்படின்னா அந்த சின்னம் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சின்னத்துக்காக வந்து விடுதலை சிறுத்தைகள் இப்படி இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி பிற மாநிலங்களில் இறங்குறாங்க, சின்னத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னால நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை குறிப்பிடலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கரும்பு விவசாயி சின்னம். அந்த சின்னம் வந்து இப்போ அவங்ககிட்ட இருந்து பறி போயிருச்சு. அதுக்கு எதிராக வந்து நாங்கள் வழக்கு தொடருவோம் அப்படின்னு சீமான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஏன் வந்து இந்த இது போச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க கிட்ட ரெண்டு என் எம்எல்ஏக்கள் கிடையாது, ஒரு எம்பி கிடையாது. ஆனா naam tamilar katchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அப்படி இருந்தும் வந்து அந்த சின்னம் அவங்களுக்கு கிடைக்கல. naam tamilar கட்சியுடைய இந்த சின்னம் யாருக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கர்நாடகாவுடைய பாரதிய பிரஜா ஐக்கியதா அப்படிங்கிற கட்சிக்கு தான் போயிருக்கு. அவங்க இந்த சின்னத்தை கேட்டு வாங்கிக்கிட்டதால அவங்க வந்து பதினோரு மாநிலங்களில் நாங்கள் போட்டிடுறோம், எங்களுக்கு இந்த சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதால அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறதால அந்த சின்னத்தை அவங்க கேட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் போயிடுச்சு. இதற்காக வந்து நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை வந்து தொடர்ந்து பாஜகவை குற்றம் சாட்டினாரு. அவங்களுடைய தலையீடால தான் வந்து என்னுடைய கட்சி சின்னம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குற்றம் சாட்டினாரு. இதற்கு வந்து Tamil Nadu பாஜக சார்பில் அண்ணாமலை அவர்களுமே வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதுல பாஜகவுடைய வேலை எதுவுமே இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்துடைய விதிப்படி நடக்கிறது. அவங்களுக்கு வேணும் அப்படின்னா இவங்க மறுபடியும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி விண்ணப்பிச்சிருக்கணும், ஏன் இவங்க விண்ணப்பிக்கலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலையுமே கேள்வி எழுப்பியிருந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து விசிகவுக்கு வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவுமே வந்து ஐந்து மாநிலங்களில் போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த சின்னத்தை வந்து vck கோரலாம், பானை சின்னத்தை வந்து கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காகவுமே வந்து இந்த மாதிரி இறங்குறாங்க அப்படின்னுமே சில காரணங்கள் சொல்லப்படுது. இது போக இன்னும் சில விஷயங்களா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பிற மாநிலங்களில் கட்சியை எந்த அளவுக்கு வளர்க்க முடியுமோ அதை வளர்க்கறது மட்டும் இல்லாம கட்சியை வந்து ஒரு தேசிய கட்சியா நிலைநிறுத்திக்கிறதுக்கு, அதாவது கட்சியுடைய கொள்கைகளை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு, கட்சியை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு பிற மாநிலங்கள்ல அதற்கான ஒரு விஷயமாகவுமே வந்து இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் பண்ணுது அப்படின்னுமே வந்து பார்க்கப்படுது.